Hello guys, welcome to my YouTube channel. எனக்கு வந்து cook with comali பார்க்க ரொம்ப பிடிக்கும். I'm sure most of us பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபன்னியாக இருக்குது, காமெடியாக இருக்குது. ஸோ நான் நினச்சேன் எதுனா இதுக்கு ரிலேட்டட் ஒரு வீடியோ பண்ணு பண்ணிட்டு நான் நினச்சேன் எல்லா எபிசோடும் எனக்கு அவங்க அவுட்ஃபிட்ஸ்லாம் பார்க்க ரொம்ப பிடிக்கும். Why not அந்த அவுட்ஃபிட் பற்றி பேசுகிறதுக்கு ஒரு வீடியோ பண்ணிடலாம். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த எபிசோட் வந்து ரீசெண்டான சாட்டர்டே சண்டே எபிசோட். அதுலேருந்து நான் அவுட்ஃபிட் இல்லாத பார்க்க போகிறேன் அண்ட் சொல்ல போகிறேன் எப்படி இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம யாரோட அவுட்ஃபிட் பார்க்க போகிறோம்னா ஆங்கர் மணிமேகலை அண்ட் ரக்ஷனோட அவுட்ஃபிட் பார்க்க போகிறோம். மணிமேகலையோட ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இந்த gold and black. I felt that gold ரொம்ப நிறைய இருந்தது. அண்ட் நிஜமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி பார்க்கறதுக்கு ஒரு கர்டன் துணி மாதிரி தான் இருந்தது. ஸோ டிசைன் வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலே ப்ளவுஸோட design and skirt it was very nice. ரக்ஷனோட outfit so இவ்வளோ வீக்ஸ் நான் பார்த்துட்டு வரேன். ரக்ஷனோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா யார் செய்கிறாங்க அவங்க கொஞ்சம் நிறைய க்ரியேட்டிவாக யோசிக்கிறாங்க. I really like ஏதோ ஒரு க்ரியேட்டிவாக செய்யணும் யோசிக்கிறாங்க. இந்த அவுட்ஃபிட் எனக்கு பிடிக்கல. ஏன்னா ஒரு நார்மல் பேண்ட் அண்ட் ஷர்ட் போட்டுன்னு அப்படியே ஒரு மேலே ஒரு ஸ்லீவ்லெஸ் ரெயின் கோட் போட்ட மாதிரி இருந்தது. I understand அவங்களுக்கு அந்த ஹாட் வீல்ஸ் கார் போடணும் ஆசையாக இருந்தது. பட் அது ஒரு ரெயின் கோட் மாதிரியே இருந்தது. விடிவி சாரும் கரெக்டாக சொன்னால் என்னடா போட்டு வந்திருக்க பண்ணிட்டு. பட் ரொம்ப ஓகே சார், I think கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சிருந்தா மேபி பெட்டராக போட்டிருக்கலாமோ, அதுதான் யோசிக்கிறேன். நெக்ஸ்ட் நம்ம கண்டெஸ்டன்ஸோட அவுட்ஃபிட் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திவ்யா. திவ்யாவோட அவுட்ஃபிட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இந்த தடவை ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சாரி போட்டுட்டு வந்தாங்க. The placement of peacock ரொம்ப நல்லா இருந்தது. பிளவுஸ் ரொம்ப அழகாக இருந்தது. I also like அவங்க எப்படி அவங்க ஹேர் டூ பண்ணாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் நல்லா வேலை அவங்க ஜுவல்ஸ் போடல, ஏன்னா ரொம்ப ஓவராக இருந்திருக்கும். ஏன்னா ஒரு மாதிரி காலர் லைட்டாக இப்படி தூக்கி ஒரு பிளவுஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ அவங்க பின்னாடி மூவ் பண்ணும்போது அந்த பேக்லெஸ் அழகாக சூப்பராக இருந்தது. I really like சூப்பராக அழகாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து Zoya. Zoya simple tops and ஜீன்ஸில் வந்தாங்க. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இல்லை கொஞ்சம் கேம் அப் பண்ணுறதுக்கு அவங்க ரிப் ஜீன்ஸ் போட்டு வந்தாங்க. I felt that ஏதோ ஒன்று ட்ரை பண்ணிருக்காங்க. ஒரு இன்ஸ்டெட் ஆஃப் ஒரு நார்மல் டாப்ஸ் அண்ட் ஜீன்ஸ் போடுறதுக்கு ஒரு ரிப் ஜீன்ஸ் போட்டோடனே ஒரு ஃபேஷன் கேமை கொஞ்சம் ப்ரிட்டியாக நைஸாக பண்ணியிருக்காங்க மாதிரி இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பூஜா. ஸோ எனக்கு பூஜாவோட எல்லா அவுட்ஃபிட் ரொம்ப பிடிக்கும். But only thing is I feel that most of the பூஜாவோட outfit வந்து கொஞ்சம் இல் ஃபிட்டடாக இருக்கும், கொஞ்சம் லூஸாக இல்லை தொல தொலன்னு இருக்க மாதிரி ஃபீல். ஸோ இன்னைக்கு அவுட்ஃபிட்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்களோட ரெட் அவுட்ஃபிட் ரொம்ப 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 அழகாக பிடிச்சிருந்தது. The makeup இங்கே மணி வச்சு பன் போட்டிருந்தாங்க and lipstick, the makeup was really nice. ட்ரெஸ்ஸும் அந்த ஃபுல் ரெட் சூப்பராக இருந்தது, காம்ப்ளிமெண்ட் பண்ணிச்சு அவங்களுக்கு. ஆனால் இந்த வேஸ்ட்லேருந்து ஹிப் வரைக்கும் மட்டும் கொஞ்சம் தொல தொலன்னு இருந்தது. I don't know அந்த டிசைன் அப்படியா இல்லை அந்த டிசைன் என்னது எனக்கு தெரியல. அது பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கண்ணில் படல. நெக்ஸ்ட் வந்து சுச்சிதா அவங்களோட ட்ரெஸ் பற்றி பேச போகிறோம். இது வரைக்கும் இந்த ஷோவில் ஃபுல்லாக இந்த எபிசோட் வரைக்கும் ஆல் the outfit எனக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே எல்லாம் ஒரு நல்லா சூப்பராக போட்டிருப்பாங்க. எல்லாமே ரொம்ப யோசிச்சு சூப்பர் ஸ்டைலிங், எல்லாம் ஹேர்டும் மேக்கப் எல்லாமே யோசிச்சு செம்ம டிசைன் இருக்கும். நான் I think அவங்களோட fan of all the outfit. அதே மாதிரி இந்த அவுட்ஃபிட்டு ரொம்ப பிடிச்சது. The combination of orange and black அவங்களுக்கு ரொம்ப செட் ஆச்சு. அண்ட் ஆல்சோ அவங்க ஹேர்டும் நல்லா இருந்தது. I think அவங்க ரொம்ப டிப் டாப்பாக எல்லாமே கரெக்டாக நல்லா அழகாக வருவாங்க. எனக்கு அந்த விஷயம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க எஃபர்ட் எடுக்கிறாங்க. I want to look this way, இந்த மாதிரி அவுட்ஃபிட் போடணும், இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணணும். இந்த அவுட்ஃபிட்ல எனக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நெக் இவ்வளோ தூரம் இருக்குது. ஸோ எதுக்கு அந்த செயின் போட்டாங்க தெரில. But again ஆலோ it's okay. And முடி ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. இங்கே அந்த வடு கேர்ள்ஸ் அண்ட் பின்னாலேருந்து ஒரு மாதிரி பேக்கில் போட்டிருந்து. So I really like, so I love Suchita. Next வந்து ஜட்ஜஸோட அவுட்ஃபிட் போகலாம். ஸோ இந்த சீசன் I really like ஜட்ஜஸோட outfit வந்து சேம் பிளாக் அண்ட் ஒயிட் இல்லாமல் கொஞ்சம் different different colours and different different ஸ்டைலில் போடுறாங்க. செஃப் தாமோட அவுட்ஃபிட் வந்து இந்த time maroon and white colour இருந்தது. Simple, nice, different colour, nice. Next வந்து ரங்கராஜ் சோரோட அவுட்ஃபிட் வந்து I really like. எப்படி யோசிக்கிறாங்க அவங்களுக்கு அவுட்ஃபிட் ரொம்ப பக்காவாக அழகாக யோசிக்கிறாங்க. பட் இந்த தடவை அவுட்ஃபிட் எனக்கு பிடிக்கவே இல்லை. பிளாக் இருந்தது, ஆனால் அது கீழே அப்படியே ஒரு எல்லோ சார்ட் பேப்பர் ஒட்டினா மாதிரி இருந்தது. அது ஒரு அப்படியே ஒரு பிளாக் மாதிரி இருந்ததா. ஸோ அப்படியே ஒன்றும் ஒரு வாவ் ஃபேக்டர் மாதிரி தெரியல எனக்கு. நெக்ஸ்ட் வந்து இர்ஃபானோட அவுட்ஃபிட். இது வந்து நார்மலாக நம்ம வெளில போவோம், ஒரு நல்ல ஒரு டேப்பர் லுக் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஷர்ட் போட்டால் ஒரு பேண்ட் போட்டு ஷூஸ் போட்டுன்னு கண்ணாடி போட்டுன்னு வந்துட்டாரு. இதில் ஒன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இல்லை, ஒரு நார்மல் அவுட்ஃபிட் மாதிரி வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அக்ஷய் கமல். ஸோ எனக்கு really I like Akshay Kamal style. எதுனா ட்ரை பண்ணுறாரு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு பனியன் மாதிரி அண்ட் then அதுக்கு மேலே ஒரு shirt. I really like it. And also முடி எதனா ஸ்டைல் பண்ணியிருக்காங்க எனக்கு தெரியல, ஏன்னா அது ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் அதோட பேண்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஃபார்மல் பேண்ட் இல்லை, இந்த பேண்ட்டுக்கு என்ன சொல்லுவாங்க தெரியல, but the length of the பேண்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு அவர் ஷூ பிடிக்கல, பட் அந்த பேண்ட் லென்த்தால் அந்த ஷூ கொஞ்சம் மறைஞ்சிடுது. So I really like Akshay Kamal's outfit. எல்லா அவுட்ஃபிட் அவரது ரொம்ப நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து விடிவி சார். அவரோட நிறைய சூட் இருக்கும்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் சூட். அவரோட அவுட்ஃபிட் ரொம்ப பிடிக்கும். I feel that he takes effort in dressing up. அவர் ஏஜ்க்கு ரொம்ப கூலாக அழகாக தெரியாது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் பிளாக்ல வந்துட்டாரு. பட் கையில் பார்த்தீங்கன்னா பிரேஸ்லெட், அது எப்பவுமே போடுவாரா எனக்கு தெரியாது, ஆனால் கையில் அந்த சின்ன ரெண்டு மூணு பிரேஸ்லெட் மாதிரி போடுறாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது அவருக்கு. I mean he looks very neat, அதை தான் சொல்வேன். எல்லா எபிசோடுமே I feel that his outfits look neat. அது ஏன் தெரியல, ரொம்ப காமனாக ரொம்ப சிம்பிளாக இருந்தால் கூட ரொம்ப நீட்டாக இருக்குது அவரோட அவுட்ஃபிட். ஆல்சோ பூஜாவோட அவுட்ஃபிட்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை தெரியல, I really like the earrings. இயரிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரெட் இயரிங்ஸ் தான், ஆனால் அங்கே வந்து லயனா பேந்தரா எனக்கு தெரியல, அதோட சிம்பிள் இருக்குது. So I really really love that detailing. நீங்கள் க்ளோஸ் அப்பில் பார்த்துருப்பீங்க, அந்த இயரிங்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து priyanka வோட அவுட்ஃபிட் பார்க்கலாம். priyanka வோட அவுட்ஃபிட் வந்து சிம்பிள் ஒரு Hot pink shirt and pant இருந்தது. ரொம்ப simple and again with the bracelet. அதை வந்து அவங்க ஸ்டைல் நினைக்கிறேன். எவ்ரி அவுட்ஃபிட்டுக்கு ஒரு bracelet, you know two three bracelet போடுவாங்க. ஸோ சிம்பிளாக அவங்களோட அவுட்ஃபிட் இருந்தது. ஸோ இப்போ வந்து கோமாலிஸோட அவுட்ஃபிட் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தங்கதுரையோட அவுட்ஃபிட் ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. அந்த red and black and white polka dot shirt ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. I really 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 like it. And அவரும் அது ரொம்ப நல்லா கேரி பண்ணார். நெக்ஸ்ட் வந்து kurashi பாவம் இந்தியன் தாத்தாவை வந்தார். ஐ மீன் அவருக்கு எந்த நீங்கள் குத்தாலும் அழகாக அந்த ஸ்பீச் அண்ட் டெலிவரி பண்ணுறாரு. Okay, not bad, but the way he speaks is very nice. Next வந்து sarath, அவருக்கு வந்து தனுஷ் குத்தாங்க. பக்காவாக இருந்தது அவுட்ஃபிட், ஆட்டிடியூட், எவ்ரி திங் அவர் பக்கா அதே மாதிரி இருந்தது. I think அந்த பாடி ஸ்ட்ரக்சரால சேமாக கரெக்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிட்டு இருந்தது. நெக்ஸ்ட் வந்து அன்ஷிதா, அன்ஷிதாவோட அவுட்ஃபிட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆல்மோஸ்ட் எல்லாம் கேரக்டர் மாதிரியே மேட்ச் பண்ணிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் வந்து கெமி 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 கெமியோட ரொம்ப நல்லா இருந்தது. தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த முடி வந்து இவ்வளோ ஸ்ட்ரெயிட்டாக அவங்கள பார்க்குறேன். அண்ட் எனக்கு அசினோட இந்த மாதிரி ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல நானும் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக ரெண்டு ட்ரெஸ் மேலே மேலே போட்டிருப்பேன், அந்த மாதிரி ஒரு you know design கிடைக்கிறதுக்காக. ஸோ இவங்க அதை ரொம்ப அழகாக போட்டிருக்காங்க. I really like it, suited her நான் சொல்லுவேன். Sunita Sunita look so pretty, dance ரொம்ப நல்லா இருந்தது. இந்த லுக் ரொம்ப சூட் ஆச்சு. அண்ட் I like அவங்க முடியெல்லாம் அழகாக கேர்ள் பண்ணியிருந்தாங்க, இங்கேருந்து இப்படி போட்டுட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. I really like Sunita's outfit. Next புகழோட அவுட்ஃபிட். புகழ் எனக்கு யாருன்னே முதல்ல தெரியல, அதுக்கப்புறம் அவங்க புஷ்பா சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. ஸோ புஷ்பா கம்பேர் பண்ணி outfit was nice, really nice. Qureshi சொன்ன மாதிரி மாதிரி டென்த்து ஃபெயில் பையன் மாதிரி இருக்கு அப்படின்றாரு. It was nice, ரொம்ப நார்மலாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து ramar அண்ணா, பாவம் அவரை யாருமே பேசவே விட மாட்டாங்க, பாதியிலே டிஸ்டர்ப் பண்ணிட்டு அவரும் மறந்து போயிடுறாரு. ஸோ அவர் யாரு அவர் யார் மாதிரி வந்தார் எனக்கு வந்து ஆ அவர் வந்து விஜய் சார் மாதிரி வந்தார், எனக்கு ஞாபகம் இல்லை. பட் பட் ஓகே இருந்தது அவுட்ஃபிட். Not wow சொல்லுவாங்களே காஸ்டியூமில் ஒன்றும் வாவ் அந்த மாதிரி இல்லை, சிம்பிளாக நார்மலாக அவங்களுக்கு சூட் ஆச்சு, நல்லா இருந்தது. ஓகே காய்ஸ், ஸோ இதுதான் இன்னைக்கான வீடியோ. சும்மா என்னோட ஒப்பீனியன்ஸ் இங்கேயும் அங்கேயும் சொல்லலாம் தான் இந்த வீடியோ. உங்களுக்கு யாரோட அவுட்ஃபிட் பிடிச்சிட்டு இருந்தது நீங்கள் அதை கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அண்ட் என்னென்ன வீடியோஸ் பார்க்கணும் அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பாய்.
Did